Hi, a great day to all. The nice, fantastic moment. நின்னையேறது என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே. நின்னையேறது என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினேன். ஆ நின்னையேறது என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே. ஆ நின்னையேறது என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே. ஆ பொன்னையே நிகர்த்த மேனி மின்னையே நிகர்த்த சாயல், பொன்னையே நிகர்த்த மேனி மின்னையே நிகர்த்த சாயல், பின்னையே நித்திய கண்ணியே. பொன்னையே நிகர்த்த மேனி மின்னையே நிகர்த்த சாயல், பொன்னையே நிகர்த்த மேனி மின்னையே நிகர்த்த சாயல், பின்னையே நித்திய கண்ணியே கண்ணம்மா, விண்ணையே நித்திய கண்ணியே. மாரணம்புகள் என் மீது வாரி வாரி வீசு நீ கண்ணம்மா. மாரணம்புகள் என் மீது வாரி வாரி வீசு நீ, கண் பாராயோ வந்து சேராயோ, கண் பாராயோ வந்து சேராயோ. மாரணம்புகள் என் மீது வாரி வாரி வீசு நீ.
மாரணம்புகள் என் மீது வாரி வாரி வீசு நீ கண்பாராயோ வந்து சேராயோ கண்ணம்மா கண்ணம்மா. மாரணம்புகள் என் மீது வாரி வாரி வீசு நீ கண் பாராயோ வந்து சேராயோ. யாவுமே சுகமினிக்க ஈசனாம் எனக்கு தோற்றம் மேவுமே இங்கு யாவுமே யாவுமே சுகமினிக்கோர் ஈசனாம் எனக்கு தோற்றம் மேவுமே இங்கு யாவுமே. கண்ணம்மா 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 உன்னையேறது என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே. ஹா உன்னையேறது என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினேன்.